கனவுகளின் ராட்சசியே.
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 60. தாரகையை வெறுப்பேற்றும் சூர்யா. தாரகை காலை தாங்கியபடி நடந்து வரவும் அவளை பார்த்த சூர்யாவிற்கு மனம் கேட்காமல், ஏய் நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா என்று கேட்க, ஹெல்ப்பா, என்ன ஹெல்ப் என்று தன் புருவத்தை உயர்த்தி கேட்டாள் தாரகை. ஹெல்ப்னா ஹெல்ப் தான் என்று சொன்ன சூர்யா அவளை பார்த்து முறைத்தவன் சட்டென அவளை தன் கையில் அள்ளி கொள்ளவும் தாரகை அதிர்ச்சியுடன் அவனை பார்க்க அவனோ அவளை கண்டுகொள்ளாமல் தூக்கி கொண்டு வந்தான். வீடு வந்ததும் மெல்ல இறக்கிவிட்ட சூர்யாவை பார்த்தவள் thanks for your help என்று சொல்லவும் சூர்யாவிற்கு கோபம் வந்துவிட்டது. அவளது கையை இறுக்கமாக பிடித்தவன் திமிர் தாண்டி உனக்கு என்று நினைக்க தாரகை அவனது விழிகளையே பார்த்தவள் என்ன என்று கேட்கவும் அவளை பார்த்து முறைத்து கொண்டே நின்று கொண்டிருந்தான் சூர்யா. ஹலோ, உங்களை தான் கேட்குறேன், என்ன என்று தாரகை கேட்க ஒரு பெருமூச்சு விட்டவன், ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நைட் நாம் ஊருக்கு கிளம்புறோம், லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ என்று சொல்லவும் அவனை கேள்வியாக பார்த்த தாரகை, என்ன திடீர்னு இன்னைக்கு நைட்டு 2 டேஸ் இருந்துட்டு போலான்னு சொல்லியிருந்தீங்கல்ல என்று கேட்கவும், சொன்னேன், ஆனால் இப்போ போகணும் என்றான் சூர்யா. அதான் ஏன் என்று தாரகை விடாப்பிடியாக கேட்கவும், ஏன் காரணத்தை சொல்லியே ஆகணுமா என்றான் சூர்யா. ஆமா, இந்த ராத்திரில போய் என்ன பண்ண போறோன்னு தான் கேட்குறேன் என்று தாரகை விடாமல் கேட்டுக்கொண்டே இருக்கவும், என் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட டேட்டிங் போக போறேன், போதுமா என்று சூர்யா சொல்லவும் தாரகை அவனை பார்த்து தன் இதழ்களை சுழித்து கொண்டவள் ஹம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அவளது கோபத்தை பார்த்த சூர்யா ரசித்து கொண்டே நின்று கொண்டிருந்தான். வீட்டுக்குள் சென்ற தாரகை பானுமதி மற்றும் சித்ராவின் அருகில் சென்று உட்கார்ந்தாள். அப்பொழுது சித்ராவின் குழந்தைகள் தாரகையை விளையாட அழைக்க, அத்தைக்கு டயர்டா இருக்குடா செல்லங்களா என்று சொல்ல, அட போங்க அத்தை, நாங்க மாமா கூடவே விளையாடிக்கிறோம் என்று சூர்யாவை தேடி ஓடினர். பாரு இதுங்கள உன் வீட்டுக்காரர்கிட்ட எப்படி ஒட்டிட்டாங்கன்னு என்று சித்ரா சொல்ல தாரகை ம் என்றாள் சோர்வாக. அவளது வாட்டமான முகத்தை பார்த்த சித்ரா, என்ன பிள்ளை டயர்டா இருக்குதா என்ன என்று கேட்கவும், இல்ல அண்ணி என்றாள் தாரகை. தோட்டத்துக்கு தானடா போயிட்டு வர்ற என்று பானுமதி கேட்க, ஆமாம்மா அங்கிருந்து தான் வரும் என்றாள் தாரகை. சரி சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்டா, சாப்பிட்றீங்களா என்று பானுமதி கேட்க, இருக்கட்டுமா கொஞ்சம் லேட்டாகட்டும் என்றாள் தாரகை. ஏன் பிள்ளை எவ்வளோ டல்லா இருக்க என்று சித்ரா கேட்கவும், ஒன்றும் இல்லை அண்ணி, அது வந்து என்று யோசித்தவள் நைட்டு ஊருக்கு கிளம்புறோம் என்று சொல்லவும், ஏன் பிள்ளை இப்பவே கிளம்புற, இருந்துட்டு போகலாமே என்று சித்ரா கேட்க, இல்லை அண்ணி, சூர்யாவுக்கு ஏதோ வேலை இருக்குதான், உடனே கிளம்பணும்னு சொல்றாரு என்றாள் தாரகை. அம்மாடி வந்ததுதான் வந்தீங்க, எங்க ஆசை தீர 2 நாளைக்கு இருந்துட்டு போங்களேன் என்று பானுமதி கேட்டுக்கொள்ள, மா, எங்களுக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன என்றாள் தாரகை. உனக்கு ஆசை இருக்குல்ல, அப்ப இரு, தம்பி வந்ததும் நானே கேட்கிறேன் என்று சித்ரா சொல்லவும் தாரகை வேணும்னா கேட்டு பாருங்க என்றாள். குழந்தைகளுடன் விளையாடிய சூர்யா சற்று நேரம் கழித்து வீட்டுக்குள் வர அவனை பார்த்த பானுமதி வாங்க மாப்பிள்ள என்று சொல்லவும் சூர்யா ம் என்று புன்னகைத்து கொண்டே வந்தான். மாமா வாங்க மாடிக்கு போலாம் என்று குழந்தைகள் பேச விடாமல் சூர்யாவை விளையாட அழைக்க, இங்கே வாங்க மாமா கொஞ்சம் லேட்டா வருவாங்க, அது வரைக்கும் நீங்க போய் டிவி பாருங்க என்று சொல்லி சித்ரா குழந்தைகளை அனுப்பினாள். அவர்கள் சென்ற பிறகு, என்ன தம்பி தாரக பிள்ளை ஏதோ சொல்லிட்டு இருக்கே என்று சித்ரா கேட்கவும் சூர்யா தாரகையை பார்க்க, ஊருக்கு போறதை பத்தி சொன்னேன் என்றாள். ஆமாக்கா ஊருக்கு போகணும் என்று சூர்யாவும் சொல்ல, 2 நாள் இருந்துட்டு போங்க மாப்பிள்ள என்று பானுமதி கேட்டுக்கொண்டார். இல்லத்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு, இப்போ நாங்கள் போயிட்டு இன்னொரு டைம் வரப்போ கண்டிப்பாக தங்குறோம் என்று சூர்யா சொல்லவும் பானுமதியால் அதற்கு மேல் கேட்க முடியவில்லை. சித்ராவிற்கு ஏதோ ஞாபகம் வந்தது போல், தம்பி நாளைக்கு என்று ஏதோ சொல்ல வர உடனே சூர்யா சித்ரா சொல்ல வருவதை புரிந்து கொண்டவன் வேண்டாம் சொல்லாதீர்கள் என்பது போல் கண்ணை காட்டவும் அதை புரிந்து கொண்ட சித்ரா அப்படியே நிறுத்திவிட்டாள். சித்ராவை பார்த்த தாரகை, நாளைக்கு என்ன நீ என்று கேட்கவும், ஒன்றும் இல்லை பிள்ளை, நாளைக்கு கோயிலுக்கு போகலான்னு இருந்தேன், அதான் உன்னையும் கூட்டிட்டு போகலாமான்னு கேட்க வந்தேன் என்று சொல்லவும், பரவாயில்ல அண்ணி, இன்னொரு டைம் நம்ம போகலாம் என்றாள் தாரகை. சரி நீ போய் எல்லாத்தையும் எடுத்து வை என்று தாரகையை சித்ரா அனுப்பவும் சரி என்று தாரகை அங்கிருந்து எழுந்து தனது அறைக்கு சென்றாள். அவள் அங்கிருந்து சென்றதும் சூர்யாவிடம் வந்த சித்ரா மெல்லமாக, நாளைக்கு தாரகைக்கு பிறந்த நாள் தம்பி என்றதும், தெரியும், அதனால்தான் சொல்ல வேணான்னு சொன்னேன் என்றான். ஏன் தம்பி நாளைக்கு அவ இங்கே இருக்கட்டும்னு சொல்ல வந்தேன், ஏன் வேணான்னு சொன்னீங்க என்று சித்ரா கேட்கவும், அதுக்காக தான் கூட்டிட்டு போறேன் என்றான் சூர்யா. அதை புரிந்து கொண்ட சித்ரா ஓ என்று சிரிக்கவும், இதை தாரகை கிட்ட சொல்லிடாதீங்க, அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும் என்று சூர்யா கேட்டுக்கொள்ளவும், சரி சரி என்று சித்ரா சிரித்தாள். அங்கிருந்த பானுமதி, மாப்பிள்ள இங்கே இருங்களேன், நாம் எல்லாரும் சேர்ந்து அவ பிறந்த நாளை கொண்டாடலாம் என்று கேட்கவும், இங்கேயா, இது என்ன சூர்யா உனக்கு வந்த சோதனை என்று மனதிற்குள் நினைத்த சூர்யா விழிக்கவும், அத்தை அவங்க போகட்டும் விடுங்க என்று சித்ரா சொல்லவும் தான் சூர்யாவிற்கு நிம்மதியானது. அதில்ல சித்ரா என்று பானுமதி ஏதோ சொல்ல வர, அத்தை மாப்பிள்ளை தம்பி எதுவும் சர்ப்ரைஸ் ரெடி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன், ஆமாம் தானே தம்பி என்று சித்ரா சூர்யாவை பார்க்கவும் அவனுக்கோ வெட்கம் வந்துவிட அதற்கு மேல் சூர்யாவால் அங்கு நிற்க முடியவில்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து விறுவிறுவென்று ஓடிவிட்டான் சூர்யா. அவனை பார்த்த பானுமதி, ஏன் சித்ரா இப்படி ஓடுறாரு என்று கேட்க, ஐயோ அத்தை, அவர் தாரகைக்காக ஏதோ பெருசா ஏற்பாடு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன், சின்னஞ்சிறுசுங்க சந்தோஷமா இருக்கட்டும் விடுங்க என்று சித்ரா சொல்லவும், அப்படியே சொல்ற என்றார் பானுமதி. ஆமாங்க அத்தை, அவங்க போகட்டும், இங்கிருந்து என்ன பண்ண போறாங்க, அதுவும் நம்ம வீட்டு ஆளுங்க கிட்ட இருந்து அப்படியே கொண்டாடிட்டாலும் என்று சித்ரா சொல்லவும், சரி சரி நீ சொல்றதும் சரிதான் என்றார் பானுமதி.
அறையில் தாரகை தனது உடைமைகளை அடுக்கிக் கொண்டிருக்க அறைக்குள் சென்ற சூர்யா அவளை பார்த்தவன் எதுவும் பேசாமல் அமைதியாக சென்று மெத்தையில் படுத்து கொண்டான். தாரகை துணிகளை மடித்து பேக்கில் வைத்து கொண்டிருக்க சூர்யா தனது போனை பார்த்தபடியே அவளை கவனிக்காதது போல் இருந்தான். அவள் கண்டுகொள்ளாமல் இருப்பதை பார்த்த தாரகைக்கு கோபம் கோபமாக வந்தது. வேண்டுமென்றே அங்கிருந்த துணிகளை எடுத்து வேகமாக மெத்தையின் மேல் வீசினாள். ஆனாலும் அவனோ எதற்கும் அசையவில்லை. தாரகை அடுக்கி முடித்ததும் சோம்பல் முறித்தபடி எழுந்த சூர்யா, சாப்பிட போலாமா டார்லிங் என்று கேட்க அவனை பார்த்து முறைத்த தாரகை, அதான் இப்ப ரொம்ப முக்கியம் என்று திட்டிவிட்டு செல்லவும் அவள் கோபத்தை பார்த்து ரசித்தவன் அவள் பின்னாலேயே சென்றான். தாரகையும் சூர்யாவும் வந்து உட்காரவும் சித்ராவும் பானுமதியும் அவர்களுக்கு பரிமாற ஆரம்பித்தனர். இருவரும் சாப்பிட்டு முடித்து ஊருக்கு கிளம்ப தயாரானார்கள். வெளியே சென்று வந்த கரிகாலனும் தாரகையின் தந்தையும் வீட்டிற்கு வரவும் அவர்களிடம் வந்த பானுமதி, பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்புறாங்களாம் என்று சொல்லவும், ஏன் இருந்துட்டு போலாம்ல என்று தாரகையின் தந்தை கேட்க, சொல்லிட்டேன், ஏதோ முக்கியமான வேலை இருக்கான் என்றார். அப்பொழுது தனது பேக்குடன் தாரகை சூர்யாவுடன் வர அவர்களை பார்த்தவள், இன்னும் ஒரு 4 நாளைக்கு இருந்துட்டு போலாமே என்று சொல்லவும், இல்லை பரவாயில்ல, இன்னொரு டைம் வரோம், கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு என்று சூர்யா சொல்லவும், சரி போயிட்டு வாங்க என்றார். எல்லோரிடமும் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினர் சூர்யாவும் தாரகையும். தாரகை காரில் ஏறிக்கொள்ளவும் சூர்யா காரை ஸ்டார்ட் செய்தான். தாரகை எல்லோரிடமும் பாய் சொல்லிவிட்டு திரும்பியவள் அமைதியாக எதுவும் பேசாமல் வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க சூர்யாவோ அவளை கண்டுகொள்ளாதவன் போல் பிளேயரை ஆன் செய்து ஜூன் போனால் ஜூலை காற்றே என்ற பாடலை போட்டவன் அதனை கேட்டுக்கொண்டே வந்து கொண்டிருக்க அவளுக்கோ கோபம் தலைக்கேறியது. அவளை கவனித்த சூர்யா வேண்டுமென்றே பாடிக்கொண்டே வர தாரகை தன் காதை இறுக்கமாக மூடிக்கொண்டு வந்து கொண்டிருந்தாள். வேண்டுமென்றே சூர்யா சத்தமாக பாட ஆரம்பித்து விட்டான். ரொம்ப காதலை இந்த பூமி கண்டிருக்கும், பல மாற்றங்கள் வந்து வந்து போயிருக்கும், இந்த உலகத்தில் எவனுமே ராமன் இல்லை என்ற வரிகளை பாடியதுதான் கோபத்தில் கொந்தளித்த தாரகை பிளேயரை நிப்பாட்டியவள் அவனை பார்த்து முறைக்கவும் உண்மையில் அவளது அந்த பார்வையில் சற்று பயந்துதான் போனான் சூர்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.